நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் திமுக அரசை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. திரு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல பத்தாயிரம் வழித்தடங்கள்ல ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஊழியர்களுடன் டெய்லியும் ரெண்டு கோடி ஏழை எளிய மக்கள் வந்து அரசு போக்குவரத்து துறையில வந்து பயனடைஞ்சிட்டு வந்தாங்க. இப்ப திமுக அரசு வந்து அதை முழுமையா வந்து சீர்குலைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் அரசு போக்குவரத்து துறையில இருபத்தி மூணாயிரம் பஸ்கள் வந்து இயங்கிட்டு வந்திருக்கு. இப்ப நாலாயிரம் பஸ்கள் வரைக்கும் வந்து குறைக்கப்பட்டு இப்ப பத்தொன்பதாயிரம் பஸ்கள் தான் அரசு போக்குவரத்து துறையில இயங்கிட்டு வருது. இலவச பஸ்களால் ஏற்படும் நட்டத்தை ஈடு கட்டுறதுக்காக ஆயிரக்கணக்கான வழித்தடங்கள்ல இயங்கிட்டு வந்த பஸ்களோட எண்ணிக்கையை வந்து திமுக அரசு வந்து குறைச்சிருக்காங்க. அரசு போக்குவரத்து துறையில இன்னும் இருபத்தஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. ஏன் அதை நிரப்பப்படாம இருக்குது? பணியின் போது உயிரிழந்த அரசு ஊழியர்களோட வாரிசுகள் எட்டாயிரம் பேருக்கு கருணை அடிப்படையில் வழங்க வேண்டிய பணிகளை வந்து ஏன் இன்னும் அரசு வந்து வழங்காம இருக்காங்க? தொண்ணூறாயிரம் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படாது ஏன்? ஊழியர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட வருங்கால வைப்பு நிதி பதிமூணாயிரம் கோடியை திமுக அரசு ஏன் எடுத்துக்கிட்டாங்க? இதர அரசு துறையில கொடுத்துட்டு இருக்க மாதிரி ஏன் போக்குவரத்து துறையில காப்பீடு வந்து வழங்க மாட்டாங்க? ஒவ்வொரு ஆண்டுலயும் மின்சாரத்துறையில ஏற்படும் நட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து ஈடு கட்டுறாங்க. ஆனா போக்குவரத்து துறையில ஏற்படும் நட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து கண்டுக்க மாட்டாங்க. பஸ்கள் தனியார் மையம் ஒப்பந்தம் அடிப்படையில தனியார் ஊழியர்களை வேலைக்கு வந்து நியமிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தா முழுவதுமே அகவிலைப்படி வந்து வழங்கப்படும், மீண்டும் ஓய்வூதிய திட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிதான் ஆட்சி வந்து அமைச்சிருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் அதை ஏன் நிறைவேற்றாம இருக்காங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.